அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் 43 அறிவுடைமை, குறள் எண் 428. அஞ்சுவது அஞ்சாமை பேதமை, அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில். இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், அஞ்ச வேண்டியவர்களுக்கு அஞ்சாமல் நடப்பது அறிவில்லாத செயலாகும். அஞ்ச வேண்டியதற்கு அஞ்சுவது அறிவுடையோர் செயலாகும். அஞ்சத்தக்கதை கண்டு அஞ்சாதிருப்பது அறியாமையினால் அஞ்சித்தான் ஆக வேண்டும் என அஞ்சுவதே அறிவுடைமை என்று பொருள்படும்படி இந்த குறள் நமக்கு சிறப்பாக நமக்கு சொல்கிறது. அரசன் அன்று கொள்ளும் தெய்வம் நின்று கொள்ளும், இது பழமொழி. தான் தான் என்ற அகந்தையானவர்கள் தன் அறியாமையால் எதற்கும் அஞ்சுவது கிடையாது. தன்னை மீறி யார் வந்து நம்மை தட்டி கேட்பார்கள் என்ற மமதையில் பொது நலனுக்கு ஊர் விளைவிக்கும் வகையில் நடந்து கொள்வார்கள். இதை அறிந்த அரசனும் உடனே அதற்கு தண்டனையை அவருக்கு தருவார். தெய்வத்திற்கும் அஞ்ச வேண்டும், நாம் செய்த வினை எப்படி தெரியும் என்று நினைக்கக்கூடாது. ஒருவரது உள்ளம்தான் தெய்வம், ஊன் உடலே ஆலயம். அந்த உள்ளமாகிய தெய்வம் மேலும் மேலும் பார்த்து அரசனைப் போல் உடனே கொல்லாமல் நின்று கொள்ளும். சபையில் கூட அவையடக்கமாக இருக்கும் சான்றோர்களை ஔவையார் இவ்வாறு கூறுகிறார்கள். அடக்கமுடையார் அறிவில்லார் என்றெண்ணி கடக்க கருத வேண்டா என்கிறார். இந்த நிலையானது வள்ளுவ பெருந்தகை கூற்றின்படி அஞ்சுவது அஞ்சல் நிலைதான். பயப்படுவதைக் கண்டு வீராப்பாக இருப்பதும் பேசுவதும் அறியாமை. பயப்பட வேண்டியதற்கு பயப்படுதல் அறிவுடைமை என்பதையே அஞ்சுவது அஞ்சாமை பேதமை, அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில் என்ற குறள் மூலம் அஞ்சுதலுக்கு அஞ்சாமை அறியாமை என்றும், அஞ்சுதலுக்கு அஞ்சுதல் அறிவுடைமை என்றும் நமக்கு வள்ளுவ பெருந்தகை தெளிவாக குறள் மூலமாக விளக்குகிறார்கள். வாழ்க வளத்துடன். நாம் நாளை மற்றொரு குறளில் சந்திப்போம்.